வணக்கம் நேயர்களே. தமிழக யூடியூபர் ஊடகங்களில் மிகவும் பரபரப்பாக அலசப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு ப பதினைந்து நாட்களுக்காக மேலாக ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்று ஒவ்வொருத்தரும் கண்ணும் காதும் மூக்கும் வைத்து அவரவர் இஷ்டத்திற்கு அளந்து விடுகின்றனர். பிறகு ஒருவித உண்மை வெளிப்பட்டவுடன் உடனே இவர்கள் அளந்ததை விட்டுவிட்டு அதை பிடித்து கொண்டு அதற்கு மேல் என்ன என்பதையும் இவர்களே திரும்பவும் அடுத்து காது மூக்கு வை என்று கற்பனைகளை வைத்து அளக்கின்றனர். இவ்வாறு இந்த யூடியூபர்களுக்கு இந்த இழிவான செயல், ஒரு படுகொலை நடந்ததென்றால் அது ஒரு நாள் செய்தி தான். என்ன அதை விடுத்துவிட்டு என்ன அதை தடுக்க வேண்டிய முறைகளை நடவடிக்கைகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். ஓரளவு அரசாங்கம் ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் எடுத்தவுடன் செய்வதற்கு முன்பே அரசாங்கத்தை குற்றஞ்சாட்டியும் ஏகப்பட்ட யூடியூபர்கள், அதாவது அதுக்காக உடனே இப்போ சொல்லி இப்படி சொன்னால் இவன் திமுக பழைய திமுகன்றீங்க. எதையும் நியாயமாக சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு படுகொலை, அதுவும் ஒரு சாதிய அமைப்பின், ஏன்னா அவர் என்ன பொதுஜன கட்சி இல்லை, பகுஜன் சமாஜ் கட்சி என்பது ஒரு சாதியின் சார்பாக, அதாவது பட்டியல் சமூகத்திற்கான ஒரு உரிமை குரலை எழுப்பக்கூடிய ஒரு கட்சி, மாயாவதி தலைமையில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சி. அதன் மாநில தலைவராக பொறுப்பில் இருந்திருக்கிறார். அதே சமயம் இவர்களெல்லாம் அந்த ஒரு கூரை மட்டும் ஒரு சிலர் மட்டும் பேசுகிறார்கள், மீதி அனைவரும் அந்த கோணத்தை பற்றி பேசவே இல்லை. அதாவது சென்னையிலே ரவுடிகளின் கலாச்சாரம் என பல கட்சிகளில் சிறு சிறு பதவிகளில் இருக்கிறார்கள். இதில் இப்போ இவர் வந்து பெரிய கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இவர் ரவுடியாக இல்லை இல்லாவிட்டாலும் பழைய இதில் இவர் மேலே இருந்திருக்கு. பிறகு அந்த வழக்கில் இப்போ இல்லை. ஆனாலும் அவர் கட்சியின் தலைவராக ஆகிவிட்டாலும் பல்வேறு பிரச்சனைகள் இந்த காரணம் வட சென்னையில் யார் ஆதிக்கம் செலுத்துவது என்பதில் தற்பொழுது இவர் முன்னிலை பெற்று, குறிப்பாக கடந்த ஒன்றரை வருடமாக இந்த நில விவகாரங்கள் இதெல்லாம் கணிக்கிறதுல எல்லாத்துலேயும் இவர் தலையிட்டிருந்திருக்கார். அப்போ இந்த கொலை என்பது, அதாவது ஆற்காடு சுரேஷ், இவ ஆற்காடு சுரேஷும் இவருடைய சிஷ்யர்களாக தான் கொலை பண்ணியிருக்காரு. இவர் பண்ணலைனாலும் இவருடைய ஆதரவாளராக இருந்தவர்கள் கொலை பண்ணினால் அப்போ இவர் தான் அவர்களை இயக்கினார்கள் என்று எண்ணம் அந்த கும்பலுக்கு வரத்தானே செய்யும்.
ஏன்னா அப்போ அந்த கும்பல் த பழி தீர்க்க சந்தர்ப்பம் கிடைக்குமா என்று பார்த்து கொண்டு தான் இருக்கும். அதை போல தான் அந்த முதல் புள்ளியை இப்போ போலீஸார். ஆனால் முதல் புள்ளியை கண்டுபிடித்ததோடு இந்த விஷயம் நிற்க நிற்கவில்லை. காரணம், ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒரு வலுவான மனிதர், எந்த நேரமும் பாதுகாப்புடன் இருக்கக்கூடிய, கையில் அதிநவீன துப்பாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு நபரை வீழ்த்த வேண்டுமென்றால் அந்த ஆற்காடு சுரேஷ் கும்பலால் மட்டும் முடியாது. ஆனால் அதுதான் இப்பொழுது தற்பொழுது காவல்துறை கண்டுபிடித்து அளிக்கும் தகவல்களை பார்க்கும் பொழுது ஏறக்குறைய த த சென்னையில் இருக்கும் பல்வேறு ரவுடி கும்பல்களும் அதில் ஈடுபட்டிருப்பது ஒவ்வொன்றாக வந்துவிட்டது. ஏன்னா ஆற்காடு சுரேஷ் கும்பல், பிறகு அருள் என்பவர், பிறகு இது மலர்கொடி அதிமுக, பாஜகவின் அஞ்சலை, இதெல்லாம் பார்க்குறப்ப கேவலமாக இருக்கிறது. என்ன ஏறக்குறைய இன்னொருத்தர் அவர் வந்து ஹரிஹரனா, அவர் தமாக நிர்வாகி. என்ன ஆக யார் யார் திமுக, அண்ணா திமுக, பாஜக, தமாக, இத்தனை நிர்வாகியும் இதில் மாட்டியிருக்காங்க. இந்த கேவலத்தை என்ன சொல்ல? அதே இது முதல்ல இந்த புலனாய்வு ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இது திமுக காரங்க செஞ்சதுங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. இதே பாஜகவே பேசியது தன்னிலை உணர்ந்து. ஆனால் அதில் முக்கிய குற்றவாளியே பாஜக என்பது காரணம், அந்த பின்னணியில் அந்த நிதி நிறுவன மோசடி என்பது இருக்கிறது. அது ஒரு முக்கிய மையப்புள்ளி. ஆக ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. பழிக்கு பழி என்ற ஒரு இது அங்கே தற்பொழுது வட சென்னை பகுதிகளில் திருவள்ளூர் வரை ஆதிக்கம் செலுத்துவது யார் தற்பொழுது? அந்த பகையும் சேர்ந்துதான், இவை அனைத்தும் சேர்ந்துதான் அந்த ஆற்காடு சுரேஷனுடைய சகோதரருக்கு மற்ற அனைவரும் பங்களித்து நிதி உதவி அனைத்தும் அளித்து இவ்வாறாக நகர்த்தி கொண்டு வந்துள்ளனர். ஆக இதில் பெரிய இன்னொரு கட்சியை பார்த்து கட்சி பேசுகிறதுக்கு எந்த கட்சிக்கும் யோக்கியம் இல்லை. ஏன்னா எல்லா பயிலும் விக்கி தலை குனியணும். ஏன்னா காரணம், சென்னையின் இந்த ரவுடிகள் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறதுக்கு அனைத்து கட்சிகளும் காவல்துறை அதிகாரிகளும் தான் காரணம். ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நாலு ரவுடி பத்து ரவுடின்னு மெட்ராஸில் வளர்த்து விட்டு, ஏன்னா இப்பொழுது குற்றம் கடைசியாக புள்ளி மையப்புள்ளி எங்கே சம்ம சம்பவ செந்தில் கிட்ட போய் நிற்கிது. இவர் ஏற்கனவே ஒரு முறையோ இருமுறையோ கைது செய்யும் அளவுக்கு சென்ற போலீஸை அன்றைய ஆளுங்கட்சியினர் தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறார்கள். அது ஒரு ஜாதிய லாபியாக அன்று செய்திருக்கிறார்கள். ஆக இதை போலவே ஒவ்வொருவருக்கும் அந்தந்த ஆட்சி வரும்போது அந்த ரவுடிகளை வளர்த்துவதற்கு அவர்கள் கேடயமாக அந்த கட்சிகளை பயன்படுத்தி கொள்கின்றார்கள். இன்று நான் ஏற்கனவே போட்ட கட்டுரை ரொம்ப பேர் பொங்குறீங்க, தெரிஞ்சதா? பாஜகவில் தான் இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் அதிகமான கிரிமினல்கள் இருக்கிறார்கள்.
ஏன்னா பாஜக திருத்திக்கணும், கூடிய மட்டும் அவர்களை பார்த்து களை எடுக்கணும். அவங்களால ஒரு ஓட்டும் வரப்போகிறதில்ல. அதுக்குன்னு சில சப்பக்கட்டு ரவுடிகளும் வேணும்பீங்க. இது என்ன மனோபாவம்னு தெரியல. எல்லா கட்சியும் தான். ஆனால் ஒரு விஷயம் அம்பலப்பட்டு போச்சு, எல்லா கட்சிகளையும் ரவுடி ஆக ரவுடிகளை கட்சி பின்புலத்தில் தான் வளர்கிறார்கள். அதை பார்க்கும் காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுவேன், நம்ம போய் உண்மையிலே அவனை பிடிச்சி குற்றவாளியை உள்ளே வைக்கணும்னா ரவுடியை ஏதோ ஒரு கட்சி தலையிட போகுது, தடுத்து விட போகுது. இது எதுக்கு? இதுக்கு நம்மளே அவங்ககிட்ட சமரசமாகி மாமூல் வாங்கிட்டு பேசாமல் இருப்போம். அந்த மனநிலைக்கு தானே காவல்துறை தள்ளப்படுகிறது. அப்போ அவர்கள் வளர்வதற்கு காவல்துறையும் உடந்தையாக இருக்கிறது. இதுதான் அப்பட்டமான உண்மைகள். அரசுகளும் கட்சிகளும் காவல்துறையும் இந்த ரவுடிகள் சாம்ராஜ்யம் சென்னையில் பெருகுவதற்கு ஒரு விதத்தில் உடந்தையாக இருந்திருக்கின்றன. ஏன்னா இதுதான் இந்த என்ன கூறுங்கிறத பேசாமல் ஒருத்தரையும் அது எப்படி நடந்தது என்று துப்பறியும் கதையை பதினஞ்சு நாளாக எல்லா யூடியூப் நான் அதை போடவே விரும்பலை. ஏன்னா இது வந்து ஒரு கொலை, அது சொந்தமாக அரசு செய்யுது, இதில் நமக்கு என்ன வேலை? இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட வேணால். அவர் வந்து பெரிய நேர்மையாளர் நெறியாளர் என்று இல்லை. அதை இப்போ பாண்டியன், தமிழா தமிழா பாண்டியனும் வேறு ஒரு அதிகாரியும் தாமோதர பிரகாசா அவரும் உணர்த்தியிருக்கிறார்கள். இவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கினுடைய பின்னணி என்ன என்பதை நாசுக்கா கோடிட்டு நன்றாகவே காட்டிவிட்டார்கள். ஆக கத்தி எடுத்தவன், அதுக்கு தான் ஒரு பழமொழி, கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் என்ப ஒரு பழமொழி தான் இங்கு இங்கே இவரை ஆம்ஸ்ட்ராங்கை பாதித்திருக்கிறது. ஆக சும்மா அதை விட்டுட்டு இது ஒரு புறம் இருக்க, இவர் பா ரஞ்சித் என்னவோ பெ பெரிய பேராளி மாதிரி மொத்தத்துக்கு ரவுடி கும்பல்களுடைய இடையே யார் பெரியவர் யார் என்ற தொழில் போட்டியும் அதிகார போட்டியிலும் நடந்த கொலைதான் இது. இந்த முடிய போகுது ஏறக்குறைய சம்பவத்தில் நெருங்கிட்டாங்கன்னா மையப்புள்ளியின் அனைத்தும் வெளியே வந்துடும். ஏன்னா எல்லாம் அதிகார போட்டி தான், வேற என்ன அதிகார போட்டி தான். அதிகார போட்டி, பழி வாங்கும் போட்டி. ஆற்காடு சுரேஷை கொன்னதுக்கு பழி வாங்கக்கூடிய ஒன்று. மற்றவர்கள்லாம் இதில் நுழையிறது இவருடைய அதிகாரம். மற்ற ரவுடிகளை செலுத்த விடாமல் ஆம்ஸ்ட்ராங்கே அனைத்து பகுதிகளிலும் அதிகாரத்தை ஸ்கிராப் பிஸ்னஸ் முதற்கொண்டு செலுத்தினது பிடிக்கலை. ஆக அதிகார போட்டியும் முந்தைய பழிவாங்கலுடைய தொடர்பும் இணைந்து நடக்கக்கூடிய ஒரு கொலை. இதில் எங்கே சமுதாயம் வருகிறது? பா ரஞ்சித் என்னமோ பெரிய பேராளி மாதிரி பிடுங்கி மாதிரி வந்து அப்படியே ஏதோ ம மற்ற சமுதாயங்கள் ஏதோ அவங்க பட்டியல் சமூகம் என்பதற்காக இது பண்ணிவிட்டார்களா? ஏன்னா ஒன்று அதை அது ஆற்காடு சுரேஷ் சம்பந்தப்பட்ட அஞ்சலை தான், அவர்கள் தான் இதில் முதல் குற்றவாளிகள் என்றால் அவர்களும் யார், அதில் ஈடுபட்ட பல பேரும் யார்? அவர்களும் பட்டியல் சமூகம் தானே.
ஆக ஒரு கோஷ்டி பூசலில் ஒரு ஏற்கனவே நடந்த கொலைக்கு பழிவாங்கும் விதமாக நடந்தப்பட்ட கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் இரு தரப்பிலும் பட்டியல் சமூகம் தானே. இதற்கு அடுத்தவர்கள் என்ன பண்ண முடியும்? உடனே பொங்கு பொங்குன்னு பொங்குனா என்ன, நீ என்ன பெரிய அப்படியே போராளி மாதிரி பொங்குனா இதுதான். முதல்ல உனக்கு ஒரு சவால், தமிழ்நாடு முழுக்க எத்தனை குற்ற வழக்குகள் இப்போ நடப்பில் இருக்க, அதில் பட்டியல் சமூகம் எத்தனை என்று வெள்ளை அறிக்கை வெளியிடச் சொல். அப்பொழுது தெரிந்து போகும் உன் சமூகத்தின் யோகியதை என்ன என்று அன்று தெரிந்து போகும். இதை நான் குறை சொல்லுவதற்காக கூறவில்லை. அவர்கள் அந்த படிப்பறிவு கம்மியாக, அந்த பின்தங்கிய பகுதிகளில் வேலை வாய்ப்புகள் குறைவாக, அந்த சூழலில் வாழ்ந்து வளர்ந்து வருபவர்கள் அந்த குற்றத்துகளுக்கு குற்றவாளிகளாக ஆகிவிடுகிறார்கள். அது இயற்கை, அது உளவியல் ரீதியாக அதெல்லாம் தடுத்தப்படணும், நிறுத்தப்படணும். பா.ரஞ்சித் மாதிரி ஆளுன்னா இப்படி நம் சமூகத்தில் இப்படி குற்றவாளிகளாகவே ரவுடிகளாகவே இப்படி பெரும்பகுதி உருவாகின்றார்களே, இதை தடுக்க என்ன தீர்வு என்று காண வேணும். அதை பற்றியெல்லாம் இவர் பேச மாட்டாரா? அதை விட்டுட்டு எங்கள் சமூகத்தில் ஒரு பெரிய பிரமுகரை கொன்றுட்டாருன்னா அதுதான் பல்வேறு பின்னணிகளை அரசு கண்டுபிடிக்குது, அனைத்தையும் விளக்கம் தரப்போகுது. நீ பொங்கு நாப்பில் என்ன ஆயிருமா? நீ ஏதோ பிற சமூகங்கள் திட்டமிட்டு என்ன அவரை கொல்லணும்னு கொன்றுச்சா? கிடையாது. இது ரவுடிகளுக்கு இடையான இது. அதில் கணிசமாக எதிரணியில் இருப்பவர்களும் பட்டியல் சமூகம்தான். ஏன்னா நீ பெரிய யோக்கிய மாதிரி நீ சொல்ல வந்தால் நீ நீ அரசிடம் கேளு, மொத்த குற்ற வழக்குகள் எவ்வளவு, அந்த வழக்குகளில் குற்றவாளிகளாக பட்டியல் சமூகம் எத்தனை பேர், எத்தனை சதவீதம் இருக்கின்றார்கள் என்று. நிச்சயம் நான் சொல்கிறேன், முப்பது சதவீதம் குறையாமல், முப்பது என்பது குறைஞ்சா அதை விட கூட தான். நீ வெள்ளரிக்கை கேளு, உன் சமூக யோகியதைகள் உனக்கு வந்துவிடும். அதன் பிறகு இந்த மாதிரி நாவை அடக்கி பேசு. அவன் பொங்குறது பூரா என்ன, ஆட்சியாளர் மீது பொங்குறது கூட வேற. பிற சமூக துவேஷம் ரஞ்சித்தின் மனதில் அதிகமாக இருக்கிறது. அது அவன் நிப்பாட்டிக்கிறனான். ஏன்னா இந்த மாதிரி போனா என்னமோ ரெண்டு படம் எடுத்துன்னா நீ பெரிய புரட்சியாளனா புரட்சியாளனா களத்தில் இறங்கு, திருத்து, உன் சமூகத்தில் யாரும் தப்பு விஷயத்தாண்டாவுக்கு போகாதீங்க, படித்து நல்ல வேலைகளுக்கு போங்க, இந்த பழக்கங்களை விடுங்கன்னு திருத்து. அதை விட்டு போட்டு என்ன குற்றம் செய்கிறது பூரா அதிகம் நீங்கள், அதுக்காக மற்ற சமூகம் செய்யலைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்கள் இருபது சதவீதம் இருக்கிறாங்கன்னா இருபது சதவீதம் இருந்தால் அந்த சராசரி என்று ஒத்துக்கொள்வேன். நிச்சயம் பட்டியல் சமூகம் பங்களிப்புக்கு நாற்பது சதவீதம் குற்றங்களில் இருக்கிறது. பிறகு எப்படி நம்ம அவங்கள இது செய்ய முடியும்? அதுக்காக அவங்கள நம்ம குறையும் கூறலை. ஆனால் நீ பொங்குறையே, பொங்குறப்ப அந்த உண்மையை உனக்கு சுட்டி காட்டணும். ஆக உன் சமூகத்தை நல்வழிப்படுத்து, திருத்து. அதுதான் உன்னை போன்றோரின் கடமையாக இருக்க வேண்டும் ஒழிய பிற சமூகங்கள் மீதும் ஒரு விரக்தி மனப்பான்மையில் பிறரை குற்றவாளி போல காட்டும் பேச்சுக்களை விட்டொழி நீ முதல்ல. ஏன்னா நீ ஒன்றும் பெரிய புரட்சியாளன் இல்லை. ஏன்னா இன்னும் அதுக்கு மேலே ரஞ்சித்தினுடைய பின்னணியில் பேசலாம், அது தனிநபர் நமக்கு தேவையில்லை. சொல்கிறேன், ஏன்னா இப்படி ஒரு குரோத விரோத போக்குகளை பா.ரஞ்சித் கைவிட்டு அந்த சமுதாயத்தின் முன்னேற்றம் என்ன, உனக்கு அக்கறை உன் சமுதாயத்தின் மீது இருக்கிறது என்றால் ரவுடித்தனம் பண்ணாமல் குற்றச்செயல்களுக்கு போகாமல் நல்ல விதமாக எப்படி பிழைக்கணுங்கிறதுக்கு ஒரு மையம் நடத்தி நீ வந்து தமிழ்நாடு பூரா அதை செயல்படுத்து. உனக்கு உன் சமூகம் மேலே அக்கறை இருந்தால் அதை செய் நீ முதல்ல. சரி நேயர்களே, வணக்கம்.